வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது துருவ நட்சத்திரம் தோன்றிய கதையை பற்றித்தான் பார்க்கப் போகின்றோம். ஒரு விஷயத்தில் ஒருவரை பாராட்ட வேண்டுமென்றால் அவர் துருவ நட்சத்திரம் போன்றவர் என்று சிறப்பாக சொல்வது உண்டு அல்லவா? அதை பற்றிய கதையைத்தான் வாருங்கள் காணலாம். மகாராஜா உத்தானபாதனுக்கு சுருசி, சுனீதி என்கிற இரண்டு மனைவிகள் உண்டு. சுருசியின் பிள்ளை உத்தமன், சுனீதியின் பிள்ளை துருவன். மன்னனுக்கு சுருசியின் மீதும் அவளின் பிள்ளை உத்தமன் மீதும் தான் அதீத பாசம் உண்டு. சுனீதியிடமும் அவள் மகன் துருவனிடமும் அவ்வளவாக பாசம் காட்டுவதில்லை. ஒரு நாள் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார் மகாராஜா உத்தானபாதன். அவன் அருகில் சுருசி அமர்ந்திருக்க மன்னனின் மடியில் உத்தமன் அமர்ந்திருந்தான். அப்போது சிறு குழந்தையான துருவன் அரண்மனை தர்பாருக்கு வந்தான். தனது தந்தையின் மடியில் உத்தமன் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் தானும் தந்தையின் மடியில் அமர ஆசைப்பட்டான். நான்கு வயது சிறுவன்தானே துருவன். அவனுக்கு தந்தையின் எண்ணமோ சிற்றன்னையான சுருசியின் எண்ணமோ தெரிந்திருக்கவில்லை. ஓடோடிச் சென்று ஆசையாக அன்போடு தந்தையின் மடியில் அமர்ந்தான். மகாராஜா உத்தானபாதனும் ஒன்றும் சொல்லவில்லைதான். ஆனால் சுருசிக்கு மனம் பொறுக்கவில்லை. அரண்மனை தர்பாரில் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே மிகுந்த கோபத்துடன் துருவனை மன்னன் மடியிலிருந்து பிடித்து தள்ளிவிட்டாள். அது மட்டுமன்றே, என் வயிற்றில் பிறக்காத உனக்கு எனது அரசனின் மடியில் அமரும் தகுதியும் இல்லை. இந்த இடத்தை விட்டு உடனே சென்றுவிடு என்று இறைந்தாள். பாவன் சிறுவன் துருவன் அழுது கொண்டே தன் அன்னையிடம் வந்து விவரம் சொன்னான். துருவனின் அம்மா சுனீதி மிகவும் உத்தமி. யாரையும் எந்த குறையுமே சொல்ல மாட்டாள். குழந்தாய் துருவா, சுருசி சொன்னதில் எந்த தவறும் இல்லையப்பா. நான் தான் பாவம் செய்தவள். என்னிடத்தில் நீ பிறந்ததால் நீயும் அந்த பாவத்தின் பலனை அனுபவிக்கின்றாய். நாம் ஏதோ பாவம் செய்திருக்கிறோம். ஆகவே உயர்ந்த பலனை அடைய விரும்புவதில் அர்த்தமில்லையப்பா என்று சொல்லி மகனை சமாதானப்படுத்தினார். உடனே துருவன், அம்மா, நம் பாவம் தொலைய வழியேதும் இருக்கின்றதா என்று கேட்டான். நம்முடைய கஷ்டங்கள் தீர ஒரே வழி கோவிந்தனை சரணடைந்து பூஜிப்பதே என்றாள் சுனீதி. தாயார் சொன்னது துருவனின் மனதில் அழுத்தமாக பதிந்துவிட்டது. விரைவில் பெருமாளை தியானம் செய்ய காட்டுக்குள் புறப்பட்டு விட்டான்.
சிறு பாலகன் ஒருவன் காட்டுக்குள் வருவதை அறிந்த அங்கிருந்த முனிவர்கள் திகைத்தார்கள். வழி தெரியாமல் இங்கே வந்துவிட்டானோ என்று எண்ணினார்கள். துருவனை தங்களின் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தார்கள். துருவன் நடந்ததை விவரித்தான். பெருமாளை தியானித்து தவமிருந்து என் தாயாரின் பாவத்தையும் எனது பாவத்தையும் போக்கிக் கொள்ளவே வந்திருக்கின்றேன் என்றான். முனிவர்கள் அவன் பொருட்டு மனம் கசிந்து போனார்கள். அவனிடம், குழந்தாய், கானகத்தில் தவம் இருப்பது எளிதல்ல. நீயோ சிறு குழந்தை. அதனால் நீ அரண்மனைக்கு சென்று அங்கிருந்தபடியே ஸ்ரீமன் நாராயணனை பூஜிக்கலாம் என்று அவனை அரண்மனைக்கு போகச் சொன்னார்கள். ஆனால் துருவனோ தனது முடிவில் உறுதியாக இருந்தான். அப்போது அங்கு வந்த நாரத மகரிஷி துருவனின் காதில் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்கிற மந்திரத்தை உபதேசம் செய்தார். அந்த மந்திர உபதேசத்துடன் துருவன் தனது தபத்தை ஆரம்பித்தான். மிக கடுமையாக தவம் புரிந்தான். நிறைவில் அவனது பக்திக்கு இறங்கி அவன் முன் காட்சி கொடுத்தார் நாராயணன். பகவானை பார்த்ததும் துருவனுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. ஏனெனில் அவர் சிறு குழந்தை அல்லவா? அப்போது பகவான் நாராயணர் தனது சங்கால் துருவனது கன்னத்தை தடவினார். அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தான் துருவன். பகவானை விழுந்து சேவித்து அவரின் நாமங்களை சொல்லி வந்தனம் செய்தான். பகவான் அவனுடைய ம பக்தியைக் கண்டு மெச்சி, துருவா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். நாராயணா, வாசுதேவா, தங்களின் அனுகிரகத்தால் அல்லவா இவை அனைத்துமே நடக்கின்றன. தங்களின் தரிசனத்தால் எனது பாவமும் எனது தாயாரின் பாவமும் தொலைந்து விட்டன. வேறென்ன வேண்டும் எனக்கு என்று கூறி மகிழ்ந்து வணங்கி நின்றான் துருவன். பகவான் மகிழ்ந்தபடி முப்பத்தாறாயிரம் வருடங்கள் ராஜ்யத்தை ஆளும்படி அவனுக்கு அனுகிரகம் செய்தார். அது மட்டுமா, துருவனின் பக்தியை மெச்சி நட்சத்திர மண்டங்களில் மண்டலங்களில் ஒன்றை துருவனுக்கான மண்டலமாக அமைத்து கொடுத்தார். இந்த பூலோகத்தில் நன்றாக ஆட்சி செய்து பின்னர் உனக்காக அமைத்த துருவ மண்டலத்தில் துருவ நட்சத்திரமாக சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று வரமளித்தார். அரண்மனை திரும்பினான் துருவன். அவனின் தந்தை இறைவனின் திருவடியை அடைந்த பிறகு ராஜ்ய பொறுப்பை ஏற்றான். பகவானின் நாமத்தை சொல்லிக்கொண்டு மக்கள் அனைவரும் மகிழும்படி ஆட்சி புரிந்தான். அவனது காலம் முடியும் தருவத்தில் அவனை அழைத்துச் செல்ல புஷ்பக விமானம் வந்தது.
அதில் ஏறி துருவபதத்தை அடைந்தான். அப்போது அவனை காண தேவர்கள் அனைவரும் காத்திருந்தார்களாம். அங்கே புஷ்பக விமானத்திலிருந்து துருவபதத்தில் கால் வைக்க முயன்றான் துருவன். கால் எட்டவில்லை. அப்போது யமன் தர்மராஜன் ஓடி வந்து தனது தலையையே படியாக்கி துருவனுக்கு கால் வைக்க உதவினான் என்றது புராணம். அப்போதுதான் அம்மாவின் நினைப்பு வருகிறது துருவனுக்கு. திரும்பி பார்த்தான். அவளையும் ஒரு புஷ்பக விமானம் வைகுண்டத்திற்கு அழைத்துச் செல்வதைக் கண்டு மகிழ்ந்து போனான். இன்றும் விண்வெளியில் ஒளி வீசும் நட்சத்திரமாகி சிரஞ்சீவியாக திகழ்கின்றான் துருவன். பகவானின் நாமத்தை சொன்னால் யமனும் நம்மை நெருங்க அஞ்சுவார், நமக்கு சேவகம் புரிவார் என்பது இந்த துருவ நட்சத்திர கதை நமக்கு சொல்லும் பாடம் என்கின்றனர் நமது பெரியவர்கள். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.